ஜனங்க வந்து அவருடைய பரிசுத்தத்தினுடைய உச்சகட்டத்தையும் உணரல, மனுஷனுடைய பாவத்தின் ஆழத்தையும் உணரல. மனிதனுடைய உண்மையான நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனா படுமோசமான பாவி. இப்படி பேச முடியுமா? ஆனா நான் இன்னைக்கு விசுவாசிகள்கிட்ட பேசுறேன், மற்றவங்க கோச்சுப்பாங்க. ஏன் இப்படி சொல்றேன் பாருங்க. பாருங்க, நாம வந்து உலகம் பாருங்க பாவத்தை பெருசாவே நினைக்கிறது இல்லை. மேற்கத்திய நாடுலாம் பார்த்தீங்கன்னா பாவம்ன்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அதை எடுத்து விட்டாங்க, அவ்வளவுதான். சின்னு அவங்க வார்த்தை வராது வாயிலிருந்து. அதுக்கு பதிலா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? Mistake, I made a mistake. அவன் கொலை செய்திருப்பான், என்ன சொல்லுவான்? மிஸ்டேக், தப்பு செஞ்சிட்டேன். விபச்சாரம் செஞ்சிருப்பாங்க, என்ன சொல்லுவாங்க? தப்பு செஞ்சிட்டேன். வசதியா வார்த்தையே மாத்தியாச்சு. பாவத்தின் கேட்ட பார்க்கக்கூடாது, உணரக்கூடாதுன்றதுக்காக வார்த்தையே மாத்தியாச்சு பாருங்க. நாம உலகத்தார் மாதிரி கிடையாது. விசுவாசிகளுக்கு பாவம் நிஜம்ன்றது தெரியும், எல்லாருக்கும் பாவ பிரச்சனை இருக்குன்றது தெரியும் பாருங்க. எல்லாருமே பாவிகள்ன்றது நமக்கு தெரியும். ஆனா சில நேரம் நாம கூட பாவத்தினுடைய ஆழத்தை உணராம போயிடுறோம். பெரிய பாவம் சின்ன பாவம்னு பிரிச்சிருவோம் பாருங்க. நமக்கும் லிஸ்ட் பட்டியல்லாம் இருக்குது, போட்டுருவோம். கொலை, விபச்சாரம், அது செய்கிறவங்க அப்பா பெரிய பாவம், நான் ஓரளவுக்கு நல்லா தானே நல்லா போயிட்டு இருக்கேன், ஓகே, இயேசு இல்லாமலே சமாளிச்சிடலான்ற மாதிரி நமக்கே அறியாம ஒரு எண்ணம். ஆனா இயேசுவை பாருங்க, கொலையும் கோபத்தையும் சமமாக்கிட்டாரு. கவனிச்சிங்களா? அவருடைய மலை பிரசங்கத்துல என்ன சொல்றாரு? பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? கொலை செய்யாதிருப்பாயாக, ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்றாரு. வெறும் அதை செய்யாம இருந்தா பத்தாது, இருதயத்துல நியாயம் இல்லாம கோபப்பட்டாலே, ஒரு நபரை எதிர்த்து கோபப்பட்டாலே கொலை செய்யறதுக்கு சமம்ன்ட்டாரு. என்னங்க இது? கொலை செய்யறது எங்க இருக்குது? இருதயத்துல கோபப்படுறது எங்க இருக்கு? ஆனா இயேசு என்ன பண்ணிட்டாரு கவனிச்சிங்களா? அவர் பாவத்தை பற்றி வேற லெவல்ல யோசிக்கிறாரு. விபச்சாரம் அதே மாதிரி தான் இயேசு சொல்றாரு மலை பிரசங்கத்துல. என்ன சொல்றாரு? மத்தேயுல 5-7 வாசித்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு பாருங்க. என்ன சொல்றாரு? பழைய ஏற்பாட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக. ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தாலே இருதயத்தில் விபச்சாரம் செய்தது போல. ஐயோ, என்ன கதையா இருக்குது இது! செயலையும் எண்ணத்தையும் அப்படியே கொண்டு வந்துட்டாரு. அவர் கண்ணு வேற, நம்ம பார்க்காததெல்லாம் பார்க்கும். நாம வந்து பாருங்க வெறும் செயலை தான் பார்க்குறோம், மற்றெல்லாம் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அது பொய் சொல்றது அது பரவாயில்ல, என்ன பெரிய. அவர் வந்து செயலை மட்டும் பார்க்கல, எண்ணத்தை பார்க்கறாரு, உள் நோக்கத்தை.